தமிழ்நாட்டையும் அரசியலையும் எப்படி பிரித்து பார்க்க முடியாதோ அதுபோல் தமிழ்நாட்டின் அரசியலையும் திருச்சி மாநகரையும் பிரித்து பார்க்க முடியாது. எந்த ஒரு அரசியல் கட்சிகள் மாநாடு போட்டாலும் திருச்சி மாநாட்டை திருப்புமுனை மாநாடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது ஏன் KN Nehru தான் வந்துட்டு ஒருங்கிணைந்த திருச்சிக்கே மாவட்ட செயலாளராக இருந்தவர். ஆனால் இப்போ Anbil Mahesh வழக்க நினைக்குது திமுக. ஆனால் ஒரே உரையில் இரண்டு கருத்துக்கள் எப்படி இருக்க முடியும்? ஒன்பதும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவின் வசமானது. ஆனால் இந்த முறை சற்று சிக்கலுக்குரியதாக தான் திமுகவுக்கு மாறி இருக்கு. அதுக்கு காரணம் கே நேரு மாத்துறாங்க. ஏன்னா அடுத்த கட்ட தலைமுறை திமுகல வளரணும் அப்படின்ற ஒரு கணக்கு எப்போதும் திமுகவுக்கு இருக்கு. TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். தமிழ்நாட்டையும் அரசியலையும் எப்படி பிரித்து பார்க்க முடியாதோ அதுபோல தமிழ்நாட்டின் அரசியலையும் திருச்சி மாநகரையும் பிரித்து பார்க்க முடியாது. மிக நீண்ட நெடிய அரசியல் பாரம்பரியம் திருச்சி மாநகருக்கு இருக்குது. இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தேர்தல் கள நிலவரத்தில் திருச்சி மாவட்டம் நாம் பார்க்கலாம். பொதுவாக எந்த ஒரு அரசியல் கட்சிகள் மாநாடு போட்டாலும் திருச்சி மாநாட்டை திருப்புமுனை மாநாடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி வந்ததுன்றதுக்கு ஒரு கொஞ்சம் வரலாற்றில் பின்னாடி போய் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் சென்னை ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் திமுக தோற்றுவிக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டில் வந்துட்டு சென்னையில் முதலாவது மாநாடு பண்ணுறாங்க. இரண்டாவது மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலில் நிற்கலாமா வேண்டாமான்ற முடிவை திருச்சி மாநாட்டில், திமுகவோட இரண்டாவது மாநாடு திருச்சியில் நடக்குது. அந்த மாநாட்டில் தான் அன்பில் தர்மலிங்கம் தலைமையில் அந்த மாநாடு நடக்குது. அப்போ கேட்குறாங்க, அங்கே கூட்டியிருந்த தொண்டர்கள்ட்ட ஒரு பெட்டியில் வச்சுட்டு நாம் வந்துட்டு தேர்தலில் போட்டியிடலாமா வேணாமான்ட்டு கருத்து கேட்குறாங்க. அவங்களும் அதை ஃபில் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆமாம் தேர்தலில் போட்டியிடலாம் அப்படின்ட்டு சொல்லப்படுது. அதன் பிறகு தான் திமுக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுது. அப்போ திமுகவின் அரசியல் வரலாற்றை அப்படி திருப்பி போட்ட அந்த ஒரு திருப்புமுனை மாநாடுனா அந்த திருச்சி மாநாடு தான். அதன் பிறகு ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் மிக முக்கியமான வியூகங்களை வகுப்பதற்கு திருச்சியை களமாக தேர்ந்தெடுத்துக்கும். உச்சகட்டமாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பீரியடில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் சென்னையுடைய தலைநகரை நாம ஏன் திருச்சிக்கு மாற்றக்கூடாது, ஏன்னா தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி ரொம்ப தொலைவிலேருந்து தலைநகருக்கு வந்துட்டு போகிறது அவங்களுக்கு சிரமமாக இருக்கிறதுனால தமிழ்நாட்டின் மைய பகுதியாக இருக்கக்கூடிய, இதய பகுதியாக இருக்கக்கூடிய திருச்சியை நாம் வந்துட்டு தலைநகராக தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவை அவர் எடுக்கிறாரு. காலம் கைகூடவில்லை, அதனால் அந்த முடிவு தள்ளி போடப்பட்டது. இந்த வகையில் பெரிய ஒரு முக்கியத்துவமான ஒரு பகுதி தான் திருச்சி. திருச்சி மாவட்டத்தில் மொத்தம் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. மணப்பாறை, ஸ்ரீரங்கம், திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு, திருவெறும்பூர், லால்குடி, மண்ணச்சநல்லூர், முசிறி, துறையூர், இப்படி மொத்தம் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இதில் ஒன்பது தொகுதியிலுமே திமுக தான் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் கைப்பற்றியிருக்கு. பெரும்பான்மையாக அங்கே வந்து முத்துராஜாக்கள் சொல்லப்படக்கூடிய முத்தரையர்கள் சமூகம் தான் அந்த பெல்ட்டில் ஃபுல்லாகவே இருக்கிறாங்க. அதை தாண்டி முக்குலத்தோர் இருக்கிறாங்க, கொஞ்சம் பிள்ளைமார் இருக்கிறாங்க, சிறுபான்மையினர் கொஞ்சம் இருக்கிறாங்க. பெரும்பான்மையாக அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர்கள் இருக்கிறாங்க. இதுதான் அந்த ஒட்டுமொத்த ஒன்பது தொகுதியிலும் இருக்கக்கூடிய அந்த சமுதாய இனத்துடைய பரவலாக்கம். இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அங்கே என்னவா இருக்குது களம் அப்படின்னு நாம் பார்க்கணும் இல்லையா? இல்லை திமுக முதல்ல எடுத்திங்கன்னா அங்கே திமுகவில் மொத்தம் மூன்று மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. ஒருத்தர் திருச்சி மத்திக்கு வைரமணி இருக்கார், திருச்சி வடக்குக்கு வந்துட்டு தியாகராஜன் இருக்கிறாரு, திருச்சி தெற்குக்கு Anbil Mahesh இருக்கார். என்னங்க திமுகனா திருச்சின்னா முக்கியமான பேர் KN Nehru தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். KN Nehru தான் அங்கே வந்துட்டு ஒருங்கிணைந்த திருச்சிக்கே மாவட்ட செயலாளராக இருந்தவர். ஆனால் அவருக்கு அடுத்த கட்டமாக போஸ்டிங் கொடுத்து அவர் வந்துட்டு சென்னைக்கு எலிவேட் பண்ணிட்டாங்க. திமுக முதன்மை செயலாளராக KN Nehru மாற்றுறாங்க. ஏன்னா அடுத்த கட்ட தலைமுறை திமுகவில் வளரணும் அப்படின்ற ஒரு கணக்கு எப்போதும் திமுகவுக்கு இருக்குது. இதுக்கு நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா அன்பில் தர்மலிங்கம் காலத்தில் அந்த இடத்துல அப்போ மாநகர் மாவட்ட செயலாளர் இருந்தது செல்வராஜ், அப்புறம் மலர்மன்னன் இவங்களாம் இருந்தாங்க. அவங்களுக்கும் அன்பிலுக்கும் அன்பில் தர்மலிங்கம் அவர்களுக்கும் ஒத்து போகாமல் இருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. மதிமுக பிரியும் போது செல்வராஜும் மலர்மன்னனும் மதிமுக பக்கம் பா தாவறாங்க. அப்போது அந்த திருச்சியை கட்டுப்படுத்துறதுக்காக இல்லை திமுக வந்துட்டு செதறாமல் பாதுகாக்கிறதுக்காக லால்குடி பக்கம் அரசியல் செஞ்சுட்டு இருந்த KN நேருவை திருச்சிக்குள்ளே கொண்டு வராங்க. அவர் வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் திருச்சியை ஒட்டுமொத்தமாக அவர் தான் கட்டி ஆள்றாரு. அடுத்த தலைமுறை ஒன்று வளரணும் இல்லையா? இப்போ Anbil Mahesh வளர்க்க நினைக்குது திமுக. ஆனால் ஒரே உரையில் இரண்டு கத்திகள் எப்படி இருக்க முடியும்? அதனால் KN Nehru நீங்கள் மண்டல பொறுப்பாளர், உங்கள் கீழே ஒரு நாற்பத்தோரு தொகுதிகள் வருது, நீங்கள் அதில் கவனம் செலுத்துங்க. அதே போல் திமுக முதன்மை செயலாளராக இருந்து இந்த கூட்டணி விவகாரங்கள், தொகுதி பங்கீடு விவகாரங்கள், வாக்குறுதிகள் தயாரிப்பது, இந்த மாதிரி பெரிய விஷயம் நோக்கி நீங்கள் நகர்ந்து வாங்கன்னு சொல்லிட்டு அவரை சென்னைக்கு எலிவேட் பண்ணுறாங்க. திருச்சியை Anbil Mahesh வசம் மெல்ல மெல்ல ஒப்படைக்கிறாங்க. ஏன்னா திமுக தலைமையில் அடுத்த கட்டமாக உதயநிதி ஸ்டாலின் வளர்றாரு. அவருடைய தளபதிகள் ஒவ்வொரு மண்டலத்திலும் இருக்கணுன்ற அடிப்படையில் நெருங்கிய நண்பரான அன்பில் மகேஷ்க்கு திருச்சி மண்டலத்தில் அவர் ஒரு முக்கியமான ஆளாக மாற்றுறாங்க. அதனால தான் அந்த இடத்துல KN Nehru மாவட்ட செயலாளர் கிடையாது, இவங்க மூணு பேரும் மாவட்ட செயலாளராக இருக்காங்க. அதுபோல் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா திருச்சி மாநகருக்கு சீனிவாசன் இருக்கிறாரு. திருச்சி வடக்கு தெற்குக்கு பார்த்தீங்கன்னா பரஞ்சோதியும் பாக்குமாராக இருக்காங்க. ஒருத்தர் முன்னாள் அமைச்சர், இன்னொருத்தர் முன்னாள் எம்பி, இப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய இருபுறம் திராவிட கட்சிகளுடைய கள நிலவரம். இதை தாண்டி அந்த இடத்துல காங்கிரஸும் ஓரளவுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இப்போ தமிழக வெற்றி கழகம் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களும் அந்த ரசிக செயல்பாடுகள்லாம் கொஞ்சம் துடிப்பாக தான் காணப்படுது. இது தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் யாருக்கெல்லாம் இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, யாரெல்லாம் அரசியல் மாற்றத்தை உண்டு பண்ண ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியமான கேள்வி. பொதுவாக ஒரு கட்சி இன்னொரு கட்சி கூட தானே அரசியல் செய்வாங்க. அந்த போட்டியோ பொறாமையோ சண்டைகளோ அரசியல் சண்டைகளோ இருக்கும். ஆனால் திருச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே திமுக வர்சஸ் அதிமுக என்பதை காட்டிலும் திமுக வெர்சஸ் திமுக என்பது தான் இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரம். நீ நேரோட ஆளா மகேஷோட ஆளா, இதுதான் அங்கே இருக்கிற திமுக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களோ இல்லாட்டி அங்கே இருக்கிற எம்எல்ஏக்களோ இல்லை கட்சி நிர்வாகிகளோ இருக்கக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய சிக்கல். ஒருவேளை அதிமுகவுக்கோ இல்லை மாற்றுக் கட்சியினருக்கோ இந்த தேர்தலில் ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டால் அது அந்த கட்சியோட வெற்றி என்பதை காட்டிலும் இவங்க இரண்டு பேருக்கு நடுவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அதிகார மோதல்னால தான்ன்றது தான் ஒரு வெளிப்படையான உண்மை. திமுக தலைமை இதை எப்படி எடுத்துக்குமோ, ஆனால் அங்கே இருக்கிற கள நிலவரம், கள உண்மை இதுதான். இப்போ முதல்ல மணப்பாறை தொகுதியை எடுத்து பார்த்தீங்கன்னா அது மனிதநேய மக்கள் கட்சியில் அப்துல் சமதுக்கு கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சுழற்சி முறையில் மீண்டும் வேறொரு கூட்டணி கட்சிக்கு அந்த இடம் போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்துல் சமதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பொன்னணையாறுன்ற மாதிரியான மே அணை விவகாரத்தெல்லாம் தூர்வாரினதெல்லாம் பல நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்காரு. தொகுதிக்குள்ளே அவருக்கு ரொம்ப நல்ல பேர் தான் இருக்குது. ஒருவேளை மீண்டும் அவர் நிறுத்தப்பட்டால் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக தான் இருக்குது. அதனால் மனிதநேய மக்கள் கட்சிக்கே அந்த தொகுதி தரப்படுமா, இல்லைன்னா வேறு ஒரு கூட்டணி கட்சிக்கு தரப்படுமா என்பதை பொறுத்து தான் அந்த இடத்துல திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அப்துல் சமதை மீண்டும் நிறுத்தப்பட்டால் அந்த இடத்துல ஒரு தொண்ணூத்தொன்பது சதவீத வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது. இல்லைன்னா அது எதிர்கட்சியான அதிமுக பாஜக கூட்டணிக்கு போவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுச்செயலாளராக இருந்த ஜெயலலிதாவை நின்று வெற்றி பெற்ற ஒரு தொகுதி. அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் த தொகுதி. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களும் முக்கியமான ஸ்ரீரங்கம் கோயில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அந்த இடத்துலையும் முத்தரையர்கள் சமூகம் தான் கொஞ்சம் பெருசாக இருக்கிறாங்க. ஸ்ரீரங்கத்தில் இப்போ நடப்பு எம்எல்ஏவாக இருக்கிறது திமுகவோட பழனியாண்டி. அவர் ஒரு காலத்தில் நேருவோட ரொம்ப நெருக்கமாக தான் இருந்தார். ஆனால் இப்பொழுது வந்துட்டு அவர் நேரு பக்கமும் இல்லை, Anbil Mahesh பக்கமும் இல்லை, அவர் கரூர் செந்தில் பாலாஜியோட டீமில் ஐக்கியமாயிட்டார். அதனால் அவர் வந்து நேரடியாகவே வெளிப்படையாகவே கே என் நேருவை பல இடங்களில் அவர் விமர்சிச்சுட்டு வர்றார். சமீபத்தில் கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் நடக்கும்போது எங்கள் தொகுதிக்கு ரெண்டு பாலம் வரணும், அமைச்சர் தான் அதை தடுத்து நிறுத்திட்டார் அப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சார். அதே போல் இந்த கல்குவாரி விஷயங்கள்லையும் அவருக்கும் கே என் நேருக்கும் தொடர்ந்து முட்டல் மோதல் இருக்குது. அதனால் பழனியாண்டிக்கு இந்த முறை திமுக ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கா இல்லையா, சீட் இருக்கா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏற்கனவே ஸ்ரீரங்கத்தில் ஜெயலலிதா இருக்கும்போது அவர் எதிர்த்து நின்ன ஆனந்த் இருக்காருங்களா, அவருக்கு மீண்டும் ஒரு சீட்டு தரலாமா அப்படின்ற ஒரு பேச்சு அந்த இடத்துல அடிபட்டு இருக்கு. அதிமுக பக்கம் பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி ஏற்கனவே அவர் இருந்து வெற்றி வாய்ப்பு இழந்தவர், வளர்மதியும் இருந்திருக்காங்க. பரஞ்சோதி அந்த பக்கம் மீண்டும் ஒரு பெரிய அளவுக்கு காய் நகர்த்திட்டு இருக்காரு. ஸ்ரீரங்கம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த உட்கட்சி மோதல் ரொம்ப உச்சக்கட்டத்தில் இருக்கிற ஒரு தொகுதியாக இருக்குது. அந்த இடத்துல திமுகவான வெற்றி வாய்ப்பு பழனியாண்டி கண்டிப்பாக நிப் அவருக்கு சீட்டு தரப்போகிறதில்ல, வேற ஒருத்தருக்கு சீட்டு தரும்போது அதற்கான வெற்றி வாய்ப்பு சற்று குறைஞ்சிருக்குன்னு தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. திருச்சி மேற்கை பொறுத்த வரைக்கும் அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறாரு KN Nehru. அதே சமயத்தில் அந்த ஒருங்கிணைந்த பேருந்து நிலைய விவகாரம், அதுக்கப்புறம் இந்த பாதாள சாக்கடை பணிகள், இந்த உறையூரில் கூட குடிநீரில் கழிவுநீர் கலந்த விவகாரம்னு பார்த்தீங்கன்னா அவருடைய தொகுதியிலேயே ஒன்று ரெண்டு சிக்கல்கள்லாம் இருக்க தான் செஞ்சது. ஆனாலும் ஒரு தேர்தல் வியூகத்திலையும் மக்களை கவர்றதுலையும் வாக்குகளை அதை கன்வெர்ட் பண்ணுறதுலையும் அவர் ரொம்பவே எக்ஸ்பர்ட். அந்த திருச்சி மேற்கை பற்றி பெருசாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. KN Nehru இருக்கிற வரைக்கும் கே Nehru தான் அந்த தொகுதியில் வெற்றி பெறுவார். Trichy கிழக்கில் இனிக்கோ இருதயராஜ் திமுகவுடைய எம்எல்ஏவாக இருக்கார். அவருக்கும் அதே சிக்கல் தான். நீ கே நேருவோட சப்போர்ட்டா இல்லாட்டி மகேஷோட சப்போர்ட்டான்ட்டு அவர் அறுபத்தஞ்சு சதவீதம் எழுபது சதவீதம் Anbil Mahesh பக்கம் தான் நிற்கிறாரு. ஆனால் இந்த முறை அவருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வாய்ப்பு கிடைப்பது கொஞ்சம் கஷ்டம்னு அந்த திமுக வட்டாரத்திலே சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த தொகுதிக்குள்ளே இந்த காந்தி மார்க்கெட் இடமாற்றம் செய்யப்பட்டது, அந்த புதிய பேருந்து நிலையம் இடமாற்றம் விவகாரம்லாம் வந்துட்டு ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. சிறுபான்மை மக்கள் அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. தொகுதிக்குள்ளேயே நேரடியாக தொகுதிக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க, அந்த தொகுதிக்குள்ள நிறைய பேர் கேள்வி எழுப்புறாங்க. ஒருவேளை இனிக்கோ இருதயராஜுக்கு அந்த தொகுதிக்குள்ள வாய்ப்பு இல்லைன்னா கோட்ட தலைவராக இருக்கக்கூடிய தர்மராஜ் இருக்கார். அவர் அன்பில் மகேஷுடைய ஆதரவாளர். அவருக்கு இந்த முறை திமுகவில் சீட்டு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதிமுகவை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஆவின் சேர்மனாக இருந்த கார்த்திகேயன் நிறைய செலவு பண்ணிட்டு தொகுதிக்குள்ளே நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. கடந்த ஒரு ஆறு எட்டு மாதமாக பார்த்தீங்கன்னா கார்த்திகேயனுடைய நடவடிக்கைகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை அவருக்கும் அதிமுகவில் இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இனிக்கோ இருதயராஜுக்கு வாய்ப்புகள் குறைவு. கிடைச்சா கோட்ட தலைவராக இருக்கக்கூடிய தர்மராஜ் கிடைக்கலாம். அதிமுக பொறுத்தவரை கார்த்திகேயனுக்கு தான் சீட்டு. அந்த இடத்துல வெற்றி வாய்ப்பு ஒரு சம விகிதத்தில் தான் இருக்குது. அடுத்தபடியாக திருவெறும்பூர். திருவெறும்பூர் வந்துட்டு அன்பில் மகேஷுடைய சொந்த தொகுதி. அவர் அந்த தொகுதியை ஒரு ஐடியல் தொகுதியை மா ஒரு முன்மாதிரி தொகுதியாக கொண்டு வரணுன்ற இடத்துக்காக பல்வேறு விஷயங்கள் செஞ்சிட்ருக்காரு. மணப்பாறை தொகுதியிலையும் அவர் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு செஞ்சிட்ருக்கிறாரு. ஏன்னா அந்த மணப்பாறை தொகுதி அவருடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. Trichy கிழக்கும் அவர் கண்ட்ரோல் இருந்தாலும் அந்த இடத்துல அவரால் பெருசாக பண்ணலன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. திருவெறும்பூரில் இந்த முறை நிற்கலாமா, இல்லை Trichy கிழக்கு பக்கம் மாறலாமா, இல்லை வேறு யாராச்சும் வேறு தொகுதி மாறலாமான்ற ஒரு யோசனையில் Anbil Mahesh இருக்கிறாரு. அதனால் திருவெறும்பூர் எப்படியா இருந்தாலும் அது திமுகவின் வசமாக தான் போகுது, பெரிய அளவுக்கு சொல்கிறதுக்கு இல்லை. லால்குடி தொகுதியும் முத்தரையர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு தொகுதியாக தான் இருக்குது. அங்கே சவுந்தரபாண்டியன் திமுகவோட எம்எல்ஏவாக இருக்கார். அவருக்கும் மண்டல பொறுப்பாளரான கே நேருக்கும் சுமூக போக்கு இல்லை. அங்கேயும் ஏலம் கான்ட்ராக்டர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு முட்டல் மோதலுக்கு. அதிமுக கூட்டணியில் தமாகாவுக்கு கடந்த முறை தர்மராஜன் என்பவருக்கு அந்த சீட்டு கொடுத்துருந்தாங்க, அவர் வெற்றி பெறல. இந்த முறை ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு ஒதுக்காமல் நேரடியாக அந்த இடத்துல அதிமுக வேட்பாளர் களமிறங்கினா லால்குடியில் அதிமுகக்கான வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் பிரகாசமாக தான் இருக்குன்னு சொல்லணும். மண்ணச்சநல்லூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே திமுக எம்எல்ஏ கதிரவன். அவர் எந்த தொகுதியில் நின்றாலும் இல்லாட்டி எந்த கட்சியில் நின்றாலும் அவர் தான் அங்கே ஜெயிப்பார். ஏன்னா தனலட்சுமி சீனிவாசன் கல்லூரி நிறுவனங்களின் புதல்வர் தான் கதிரவன். தொகுதியில் தண்ணியை பணமாக இறைச்சிருக்கார். எந்த பக்கம் திரும்பினாலும் அவர் இந்த கல்வி மருத்துவ உதவிகளுக்கெல்லாம் போன உடனே அவங்களுக்கு கட்டுக்கட்டாக தரப்படுது. தொகுதிக்குள்ளே நல்ல பேர் சம்பாரிச்சிருக்காரு, எல்லாத்தையும் இணக்கமாக இருக்கிறாரு. கண்டிப்பாக மண்ணச்சநல்லூர் தொகுதியில் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசம், குறிப்பாக கதிரவன் நின்னா. முசிறி தொகுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல திமுகவுடைய வாக்குறுதி அந்த பகுதி வந்துட்டு விவசாயம், குறிப்பாக வாழை விவசாயம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் முசிறி. அந்த இடத்துல கூடிய தியாகராஜன்றவர் தான் திமுக எம்எல்ஏ. அவர் அந்த பக்கம் வாக்குறுதியெலாம் கொடுத்துருந்தார். இது வாழையை வந்து பதப்படுத்தும் ஒரு ஆலையை நாங்கள் கொண்டு வருவோம், வாழை நாருக்கான ஒரு தொழிற்சாலையை கொண்டு வருன்ற மாதிரினா பல்வேறு வாக்குறுதிகள்லாம் திமுக சார்பாக கொடுக்கப்பட்டது. ஆனால் கடந்த நான்கு ஆண்டுகளில் அவ்வாறு செய்யப்படவில்லை. அந்த மக்கள் அதன் மேலே கொஞ்சம் ஒரு அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் முன்னாள் எம்எல்ஏ என்ஆர் சிவபதியோ இல்லாட்டி செல்வராஜோ அந்த இடத்துல முட்டி மோதுறாங்க. சிவபதி நிற்கும் பட்சத்தில் அந்த இடத்துல முசிறியில் அவருக்கு மீண்டும் ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. அவருக்கு மீண்டும் ஒரு வெற்றி வாய்ப்பு அந்த இடத்துல இருக்குது. ஏன்னா இந்த வாழை விவசாயம், இந்த முத்தரையர் சமூகம், இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு தற்போதைய எம்எல்ஏ தியாகராஜன் மேலே கொஞ்சம் அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. துறையூர் தனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய திமுக எம்எல்ஏ ஸ்டாலின் குமார் தொகுதியில் ரொம்ப நல்ல பேர். அங்கே பச்சைமலை மாதிரியான அந்த பழ மலைவாழ் மக்கள் இருக்கக்கூடிய இடத்துலலாம் நிறைய சாலை வசதிகள் போட்டு கொடுத்துருக்குறது. அங்கே இருக்கிற மானாவாரி விவசாயம் தான் அவங்களுக்கான உதவிகள் செய்வதுன்ட்டு அந்த தொகுதிக்குள்ளே ரொம்ப ஒரு நல்ல பேரை ஸ்டாலின் குமார் எடுத்திருக்காரு. மீண்டும் அந்த தொகுதி திமுக வசமே சொல்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துலையும் அதிமுகவோ கூட்டணி கட்சிகள் யார் நின்னாலுமே திமுகவுடைய வேட்பாளருக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக திருச்சியில் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது மாவட்டங்களில் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்பதும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவின் வசமானது. ஆனால் இந்த முறை ஸ்ரீரங்கம் தொகுதியும் திருச்சி கிழக்கு தொகுதியுமே கூட சற்று சிக்கலுக்குரியதாக தான் திமுகவுக்கு மாறி இருக்குது. அதுக்கு காரணம் மாற்று கட்சியினர் இல்லை, அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய கே என் நேருவா அன்பில் மகேஷா அப்படின்ற அந்த போட்டி தான் ரொம்ப பிரதானமாக இருக்குது. திமுக தலைமை இந்த கோஷ்டி பூசலை இல்லை அங்கே இருக்கக்கூடிய அந்த அதிகார மோதலை கவனத்தில் எடுத்துக்கலன்னா அங்கே இருக்கக்கூடிய திருச்சியில் இரண்டு மூன்று தொகுதிகளை அது இழப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இதுபோல் நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN Talks யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.